சிவா திருச்சிற்றம்பலம். போற்றிவோம் நம சிவாய. மனோன்மணி அம்மை துதி. அஞ்சொல் மொழியால் அருந்தவ பெண்பிள்ளை செஞ்சொல் மாடமொழி சீருடை சோயிலை தஞ்சமென் றின்னதன் அடி சேவடி போற்றுவோர்க்கு இன்சொல் அளிக்கும் இறைவி என்றாரே. திரிபுர சுந்தரி அந்தரி சிந்தூர பரிபுரை நாரணி அம்பல வண்ணத்தி இருள்புரை ஈசி மனோன்மணி என்ன வருபல வாய் நிற்கும் மாமது தானே. ஆதி அநாதி அகராணி காரணி சோதி அசோதி சுகபர சுந்தரி மாது சமாதி மனோன்மணி மங்களி ஓதியன் உள்ளத்துடன் இயந்தாளே என்பது நம்முடைய திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய மனோன்மணி அம்மையுடைய துதிகளாகும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, சீரார் பெருந்துறையும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் நலை போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, என்றென காரமுதானாய் போற்றி, குவளை கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க, கணவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி போற்றிவோம் நம சிவாய. நண்பர்கள் அனைவருக்கும் திருவாசகமுதயாவின் அன்பான வணக்கங்கள். நண்பர்கள், நாம் போற்றி திரு அகவல் பகுதியிலிருந்து பாடல் வரிகளையும் அதற்குரிய விளக்கத்தையும் சிந்தித்து வருகிறோம். வாருங்கள், இன்றைய தினத்திற்கான பாடலையும் அதற்குரிய விளக்கத்தையும் சிந்திப்போமாக.